Good morning to all. இன்னைக்கு நம்ம adverb பார்க்கலாம். பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம், ஞாபகம் இருக்கா? இன்னைக்கு நம்ம அட்வர்ப்ஸ் பார்க்க போகிறோம். அட்வர்ப்னா என்ன அர்த்தம்? சென்டென்ஸில் இருக்க வேர்பை பார்த்து ஏன், எங்கே, எப்படி, எந்த அளவிற்கு, எவ்வப்பொழுது, எப்பொழுது அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்ட வர பதில் adverb. எல்லா சென்டென்ஸ்லையும் adverb வச்சு தான் சென்டென்ஸ் எழுதணும் எந்த கட்டாயமும் கிடையாது. சென்டென்ஸ் எழுதுறதுக்கு என்ன இருந்தால் போதும்? வேர்ப் இருந்தால் போதும். ஸோ அந்த சென்டென்ஸில் இருக்க adverb எதுன்னு தெரியணும்னா சென்டென்ஸில் இருக்க வேர்பை பார்த்து ஏன், வர்பை பார்த்து ஏன், எங்கே, எப்படி, எந்த அளவிற்கு, எவ்வப்பொழுது, எப்பொழுது அப்படின்னு கேள்வி கேட்டு வர பதில் தான் adverb. சரி, இப்போ சென்டென்ஸ் ஒவ்வொன்றா பார்க்கலாம். The candidate answered all the questions wisely. மாணவன் அனைத்து கேள்விகளுக்கும் மாணவன் கேள்விகளுக்கு புத்திசாலித்தனமாக பதிலளித்தான். எப்படி பதிலளித்தான்? புத்திசாலித்தனமாக பதிலளித்தான். It is a highly sensitive issue. இது மிகவும் உணர்வுபூர்வமான பிரச்சனை. இஷ்யூனா பிரச்சனை. இது மிகவும் உணர்வுபூர்வமான பிரச்சனை. எப்படிப்பட்ட பிரச்சனை? உணர்வுபூர்வமான பிரச்சனை. Many students are studying hard. நிறைய மாணவர்கள் கடுமையாக படித்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி படித்து கொண்டிருக்கிறார்கள்? கடுமையாக படித்து கொண்டிருக்கிறார்கள். We are temporarily staying here. நாங்கள் தற்காலிகமாக இங்கே தங்கிக் கொண்டிருக்கிறோம். எப்படி தங்கிக் கொண்டிருக்கிறோம்? தற்காலிகமாக தங்கிக் கொண்டிருக்கிறோம். Temporarily adverb. இந்த அண்டர்லைன் பண்ற வேர்டெல்லாம் adverb ஞாபகம் வச்சுக்கோங்க, புரியுதா? The conductor speaks to the passengers politely. நடத்துனர் பயணிகளிடம் வினயமாக பேசுகிறார். எப்படி பேசுகிறார்? வினயமாக பேசுகிறார். Politely adverb. The actress appeared on the stage to surprise the audience. நடிகை ஸ்டேஜில் தோன்றினாள். அப்பியர்டுனா தோன்றினாள். ஏன் தோன்றினாள்? To surprise the audience.
பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்துவதற்காக தோன்றினாள். To surprise the audience. The informer ஏன் தோன்றினாள்? நடிகை ஏன் திரை ஸ்டேஜில் தோன்றினாள்? The the actress appeared on the stage to surprise the audience. பார்வையாளர்களை ஆச்சரியப்படுத்துவதற்காக தோன்றினாள். டு சர்ப்ரைஸ் அப்படின்றது adverb. The informer met the police often. இப்போ போலீஸ்க்கு தகவல் சொல்கிறவங்களா இருக்காங்க. தகவல் தருபவர் காவலர்களை அடிக்கடி சந்தித்தார். எவ்வப்பொழுது சந்தித்தார்? அடிக்கடி சந்தித்தார். அடிக்கடி, ஆஃபன். இதெல்லாம் கைண்ட்ஸ் ஆஃப் adverb எடுத்து படிச்சீங்கன்னா adverb of manner, adverb of frequency, adverb of time, adverb of place நிறைய இருக்கும். சிக்ஸ்த்து செவன்த் புக் எடுத்து படிங்க, மனப்பாடம் பண்ணுங்க. The results will be informed later. முடிவுகள் பிறகு அறிவிக்கப்படும். எப்பொழுது அறிவிக்கப்படும்? பிறகு அறிவிக்கப்படும். லேட்டர். இந்த சென்டென்ஸில் ரெண்டு adverb இருக்கு பாருங்க. We are temporarily staying here. இந்த டெம்பரரிலி விட்டுருங்க. We are staying here. நாங்கள் இங்கே தங்கிக் கொண்டிருக்கிறோம். எங்கே தங்கிக் கொண்டிருக்கிறோம்? இங்கே தங்கிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் இங்கே எப்படி தங்கிக் கொண்டிருக்கிறோம்? டெம்பரரிலி. பர்மனன்ட்னா நிரந்தரமா, டெம்பரரிலினா தற்காலிகமாக. நாங்கள் இங்கே தற்காலிகமாக தங்கிக் கொண்டு இருக்கிறோம். ஸோ இந்த சென்டென்ஸில் ரெண்டு adverb இருக்குது. இப்போது மேலோட்டமாக பார்த்தோம்னா அட்வர்போட வேலை என்ன? நான் என்ன சொன்னேன்? வர்பை பார்த்து ஏன், எங்கே, எப்படி, எந்த அளவிற்கு, எப்பொழுது, எவ்வப்பொழுதுன்னு கேள்வி கேட்டால் வர்பதில் adverb. அட்ஜெக்டிவ்ன்றது நவுனையும் ப்ரனவுனையும் பார்த்து கேள்வி கேட்கறது, அட்வர்ப்ன்றது வர்பை பார்த்து கேள்வி கேட்கறது அப்படின்னு சொல்லுவோம் ஜென்ரலாக. ஆனால் adverb வேறு என்ன பண்ணும்? வர்பை குவாலிஃபை பண்ணுற மாதிரி அட்ஜெக்டிவையும் குவாலிஃபை பண்ணும், அல்லது இன்னொரு அட்வர்பையும் குவாலிஃபை பண்ணும் adverb. அது எப்படின்னு பார்க்கலாம். The cat entered the house stealthily. வர்பை qualify பண்ணுறது. இத்தனை நேரம் நம்ம பார்த்தது எல்லாமே வர்பை தான் குவாலிஃபை பண்ணுறதுக்கு. எக்ஸ்ட்ரா ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாம். The cat entered the house stealthily. ஸ்டெல்த்திலினா திருட்டுத்தனமாக. பூனை அந்த வீட்டினுள் திருட்டுத்தனமாக நுழைந்தது. வர்பை பார்த்து கேட்டோம், எப்படி நுழைந்தது? எப்படி நுழைந்தது? திருட்டுத்தனமாக நுழைந்தது. ஸோ வர்பை பார்த்து எப்படின்னு கேள்வி கேட்டால் வருவது adverb. நம்மளுக்கு நல்லா தெரியும், எத்தனை சென்டென்ஸ் பார்த்தோம். இப்போ அடுத்த sentence, these are rarely asked questions. இவைகள் இப்போ கிளாஸில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் கொடுக்குறோம், கொடுத்துட்டு ஒரு நாலஞ்சு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா எழுதி போடுறோம் போர்டில். ஏன்னு கேட்டோம்னா இந்த கொஸ்டின்லாம் ரேராக கேட்பாங்கப்பா, போன வருஷமும் அதுக்கு முன் வருஷம் மூணு வருஷம் தொடர்ந்து யூனிவர்சிட்டி கொஸ்டின் பேப்பரில் வந்திருக்கு, பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். காலேஜில் ஒர்க் பண்ணால் டிகிரி ஸ்டூடெண்ட் சொல்கிறோம், ஸ்கூல்னால் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறோம்.
These are rarely asked questions. இந்த ரேர்லி மறைச்சிக்கோங்க. These are asked questions. இவைகள் கேட்கப்படும் கேள்விகள். ஆஸ்க்ன்றது வர்பு, வர்போட V three ask, asked, asked. எல்லா வர்போட ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிளும் பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் அட்ஜெக்டிவ் வேலையும் செய்யும். டீட்டெயிலாக இன்ஃபினிட்டிவ் ஜெரண்ட் ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிளில் பார்க்கலாம். ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். These are rarely asked questions. இவைகள் மிகவும் அரிதாக கேட்கப்படும் கேள்விகள். இவைகள் கேட்கப்படும் கேள்விகள். இவைகள் கேள்விகள். கொஸ்டின்ஸ்ன்றது நவுன், அண்டர்லைன் பண்ண வேண்டாம்னா கொஸ்டின்ஸ்ன்றது என்ன அண்டர்லைன் பண்ணுறது? adverb தான் அண்டர்லைன் பண்ணுறோம். These are questions. இவைகள் கேள்விகள். கொஸ்டின்ஸ்ன்றது noun. These are asked questions. இவைகள் கேட்கப்பட்ட கேள்விகள். அப்போது எப்படிப்பட்ட கேள்விகள்? கேட்கப்பட்ட கேள்விகள். கேள்விகள்ன்றது நவுன். நவுனை பார்த்து எப்படிப்பட்ட கேள்வி கேட்டால் வருவது அட்ஜெக்டிவ். ஆஸ்க்டுன்றது adjective. These are asked questions. இப்போ சென்டென்ஸ் எப்படி இருக்கு? These are rarely asked questions. இவைகள் அரிதாக கேட்கப்படும் கேள்விகள். எப்படிப்பட்ட கேள்விகள்? கேட்கப்படும் கேள்விகள் அல்லது கேட்கப்பட்ட கேள்விகள். எப்படி கேட்கப்பட்ட கேள்விகள்? அரிதாக கேட்கப்பட்ட கேள்விகள். அடிக்கடி வரதில்ல, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வரும். ஆனாலும் in spite of that these questions are important அப்படின்னு சொல்கிறோம் கிளாஸில். அப்போது நவுனை மாடிஃபை பண்ணுற நவுனை பற்றி சொல்கிற அட்ஜெக்டிவ் இருக்குது, அந்த அட்ஜெக்டிவ் பற்றி சொல்கிற adverb இருக்குது. ஸோ adverb என்ன பண்ணும்? வர்பை பற்றி சொல்லும், அட்ஜெக்டிவை பற்றி கூட சொல்லும். அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாம். The fox very cunningly planned to disunite the four oxen. நரி மிகவும் தந்திரமாக நான்கு எருதுகளையும், யுனைட்னா சேர்ந்திருக்கிறது, சேர்க்கிறது, டிஸ்யுனைட்னா பிரிக்கிறது, நான்கு எருதுகளையும் மிகவும் தந்திரமாக பிரிப்பதற்கு திட்டமிட்டது. நரி என்ன செய்தது? திட்டமிட்டது. எதற்கு திட்டமிட்டது? To disunite the four oxen. நான்கு எருதுகளையும் பிரிப்பதற்கு திட்டமிட்டது. எப்படி திட்டமிட்டது? தந்திரமாக. எந்த அளவுக்கு தந்திரமாக? மிகவும் தந்திரமாக. ஸோ வெரின்றது ஒரு adverb, கன்னிங்லின்றது ஒரு adverb, பிளான்டுன்றது வர்பு. எப்படி திட்டமிட்டது? தந்திரமாக திட்டமிட்டது. இது ஒரு adverb. சரி, எந்த அளவுக்கு தந்திரமாக திட்டமிட்டது? மிகவும் தந்திரமாக திட்டமிட்டது. புரியுறதா? எந்த அளவிற்கு அப்படின்றதுக்கு இங்கே பதில் இருக்கு. ஸோ இந்த சென்டென்ஸில் வெரியும் adverb தான், கன்னிங்லேயும் adverb தான். ஸோ சென்டென்ஸை இது இவ்வளோதான் சென்டென்ஸ் இல்லை, நல்லா கவனிங்க. ஒரு சென்டென்ஸில் எந்த சென்டென்ஸ் எழுதினாலுமே parts of speech எல்லாமே ஒரு சென்டென்ஸில் இருக்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. ஆனால் ஒரு சென்டென்ஸில் கண்டிப்பாக என்ன வேணும்? வர்பு வேணும். வர்பு மட்டும் இருந்தாலே சென்டென்ஸ் தான். கம், Verb போகிறோம். கம்னா வான் அர்த்தம், இம்பேரட்டிவ் சென்டென்ஸ். ஸோ ஒரு சென்டென்ஸ் எழுதணும்னா பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் கண்டிப்பாக என்ன வேணும்? வேர்பு மட்டும் இருந்தாலே போதும், சென்டென்ஸ் எழுதிடலாம். மீதி இருக்க noun, pronoun, adjective, verb, adverb, preposition, conjunction, இன்டர்ஜெக்ஷன்லாம் நம்மளுக்கு விருப்பம் இருந்தால் சென்டென்ஸ் எழுத போகிறோம், இல்லைன்னா எழுத போகிறது இல்லை. ஸோ ஒரு சென்டென்ஸ் பார்த்த உடனே ஒவ்வொரு சாப்டராக பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம adverb பார்க்குறோம். ஒரு சென்டென்ஸை பா பார்த்த உடனே, படித்த உடனே இந்த சென்டென்ஸில் எது எதெல்லாம் அட்வர்புன்னு மார்க் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸோ பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் இருக்குது. புக்கை பாருங்கள், பார்த்து ஒர்க் நம்மளோட ஒர்க் ஷீட் அனுப்புகிறோம் இல்லையா, அதில் ஆன்சர்ஸ்லாம் எழுதி சாருக்கு படித்து காட்டுங்க. புரியுறதா? நம்மள்ட்ட ஃபீஸ் கட்டி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்காக சொல்கிறேன். அது ஒர்க் ஷீட் அனுப்புகிறோம், ஆன்சர்ஸ்லாம் எழுதி அனுப்புங்க, சார் படித்து காட்டுறேன்ட்டு. எல்லா ஸ்டூடெண்ட்டுமே நம்மள்ட்ட ஃபீஸ் கட்டி படிக்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. ஜஸ்ட் வீடியோ பார்த்தாலே புரியும். You can easily understand what is what. புரியுறதா? நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம ப்ரிப்போசிஷன் பார்க்கலாம். Right, good night.